கட்சியினுடைய அங்கீகாரமும் போச்சு, சின்னமும் போச்சு. ஆனால் பொய்யான தகவல்களை சொல்லி சில பேருக்கு ஆசை காட்டும், நமக்கு சின்னம் வந்துடுது, அங்கீகாரம் கிடைச்சிடுது, அப்போ நம்ம எம்எல்ஏ ஆகிடலாம், நம்ம எம்எல்ஏ ஆக்கிடுவார் சின்னையா.
நீங்க சொல்லக்கூடிய
அன்புமணிக்கு அன்புமணிக்கு அறிவுரை சொல்கிறோம். என்ன அறிவுரை சொன்னாலும் அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அதாவது நான் முயலுக்கு நாலு காலுங்கிறேன். நாலு கால் தானே, நாலு கால் தானே, அவர் மூணு காலுங்கிறாரு. இதுதான் பிரச்சனை. முயலுக்கு நாலு காலுன்னு சொல்லி ஏற்றுனாருன்னா முடிஞ்சு போச்சு. சொல்லக்கூடாது, ஆனால் சொல்லித்தான் ஆகணும். உங்களுக்கு பொய் பொய்யா பேசுகிறத சொல்லித்தான் ஆகணும்.
ஐயா, இப்போ எவ்வளவு நாள்?
முதல்ல இருங்க இருங்க. அது அந்த காலத்தில், அன்றொரு காலத்தில் ஒரு கட்சி மேடையில் பேசும்போது ஒரு கட்சியை தாக்கி பேசும். அப்புறம் அந்த கட்சி அண்டப்புழுகுன்னுவாங்க, அந்த கட்சி அது ஆகாச புழுகுன்னுவாங்க. அப்புறம் இன்னொரு கட்சி, மூணாவது கட்சி என்ன சொல்லுவாங்க, இது பவானி ஜாமங்காலத்தில் வடிகட்டிய பொய். அண்டப்புழுகு ஆகாச புழுகு ஜாமகாலத்தில் பவானி ஜாமகாலத்தில் வடிகட்டிய பொய். இப்போ நாலாவது பை பையா பொய்யை வச்சுட்டு பேசிட்டு வர பேசிட்டு வர சொல்லுங்க. ஆ இந்த மாதிரி பேசினா அதான் மாம்பழம் வந்து சின்ன வந்துடுது, அது வந்துடுது. கட்சியினுடைய அங்கீகாரமும் போச்சு, சின்னமும் போச்சு. ஆனால் பொய்யான தகவல்களை சொல்லி சில பேருக்கு ஆசை காட்டும், நமக்கு சின்னம் வந்துடுது, அங்கீகாரம் கிடைச்சிடுது, அப்போ நம்ம எம்எல்ஏ ஆகிடலாம், நம்ம எம்எல்ஏ ஆக்கிடுவார் சின்னையா அப்படின்ற மாதிரியான ஒரு நப்பாசையோடு சில பேர் பாவம் அவங்க அவங்க அலை சுற்றிட்டு இருக்காங்க, அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவர்கள் நல்லவர்கள், அவர்களுடைய நம்பிக்கையை நாம் ஏன் கெடுக்கணும்? அவங்க என்னைக்கா ஒரு நாளைக்கு ஆகட்டும். அது ஆக ஆவார்களோ ஆக மாட்டார்களோ சர்வேஸ்வரனுக்கு தான் தெரியும்.
கட்சி அலுவலகம் வந்து சென்னையில தான் இயங்குது அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் வெளியிட்டதாக சொல்லப்படுது. நீங்க வந்து
அதாவது நல்ல கேள்வி. கட்சியில் அவர்கள் நாட்டுமுத்து நாயக்கன் தெரு தேனாம்பேட்டையில், அந்நிய தேனாம்பேட்டையில் தான் கட்சியாக இருந்தாலும் வேறு அமைப்புகள் எதாக இருந்தாலும் இந்த தைலாவரம் தான் அது முகவரி. அதனால் அதை மாற்றுவதற்கு வேண்டிய எல்லா முயற்சிகளையும் நாங்கள் தேர்தல் கமிஷனிடம் எழுதியிருக்கிறோம்.
என்ன முறையாக என்னென்ன சட்டப்படி சட்டப்படியும் நியாயப்படியும், தர்மம் சொல்லுவாங்க, இந்த நியாயப்படியும் சட்டப்படியும் எடுக்க வேண்டிய வேலைகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கும். அதில் இப்போ நான் கடைசியாக சொல்லுவது, அன்புமணிக்கு நம்பி அவர் பொய் பொய்யா சொன்ன அவரை அவரை நம்பி சென்ற சில பேர், சில மாவட்ட செயலாளர்கள், அவர்கள் திரும்பி என்னிடம் வர வேண்டும். நான் அப்படி வரும் பொழுது அவர்களை பாசத்தோடு அரவணைத்துக் கொள்வேன். இது ஏதோ ஆள் பிடிக்கிற வேலை இல்லை. என்கிட்ட அது காசு ஒரு பைசா கூட கிடையாது. என்கிட்ட காசு கொடு. உண்மையிலேயே என் மேல் பாசம் அன்பு இருந்தாக்க அவங்களாம் திரும்பி வந்து என்னை பார்த்தா அவர்களை நான் அவர்கள் செய்த தவறுக்கு நான் தவறாக எடுத்துக்கொள்வேன்.